கவனத்தை தீர்மானிக்கக்கூடிய காரணிகள். பெரும்பாலும் டிஆர்பி பொறுத்தளவு கவனத்தை தீர்மானிக்கக்கூடிய காரணிகள்லேருந்து வினா கேட்குறாங்க. அப்போ கவனத்தை தீர்மானிக்கக்கூடிய காரணிகள் அப்படின்னா பொதுவாக அக மற்றும் புற காரணிகள். அக மற்றும் புற காரணிகள்னு நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கிறோம். அகக்காரணிகள், புறக்காரணிகள். எதெல்லாம் நம்ம அகக்காரணி என்று குறிப்பிடுறோம்னா, ஆர்வம் என்பது அகக்காரணி, இன்ட்ரெஸ்ட்டு. இரண்டு, தேவை, நீடு என்பது இரண்டாவது அகக்காரணியாகவும், மூன்றாவதாக ஆயத்த நிலை, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும். அப்போ உடல் ரீதியான ஆயத்த நிலை என்பது புறக்காரணிலையும் ஃபிசிக்கல் ப்ரிப்பரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து மென்டல் ப்ரிப்பரேஷன், மன ரீதியான தயார் நிலையை அகக்காரணியாக நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து மனநிலை, மைண்ட் செட்டு. சில சமயத்தில் மாணவர்கள் கூட பார்த்துருப்பீங்க, மம்மி எனக்கு டென்ஷனாக இருக்குது மம்மி அப்படின்னுவான். அப்போ குழந்தைக்கு ஏதோ ஒரு மன இறுக்கம் அந்த கல்வியின் மீது, அல்லது இன்று சென்று வந்த வகுப்பறையில் ஏதோ சில நிகழ்வு நடந்திருக்கு. அப்போ மனநிலை ரொம்ப முக்கியம், மைண்ட் செட்டு. அடுத்ததாக உடல்நிலை, ஃபிசிக்கல் செட்டு. அடுத்து மனவெழுச்சி. இந்த மனவெழுச்சியை எதை குறிப்பிடுறோம் அப்படின்னா, எந்த ஒரு மனவெழுச்சி அதிக உயர்ந்து காணப்படுதோ. யூஸ்வலாக மனவெழுச்சின்னா நம்ம என்னென்னு படிச்சிருக்கோம்னா, striving of emotions, striving of emotions அப்படின்னு சொல்லுவோம். அந்த எமோஷன்ஸு ஃபீலிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்ட்ரைவிங் ஆஃப் ஃபீலிங், உணர்வுகளை வெளிப்படுத்துகிறத நம்ம மனவெழுச்சி என்று சொல்கிறோம். உணர்வுகளை வெளிப்படுத்தலை நம்ம மனவெழுச்சி என்று கருதுகிறோம். அதனால் இப்போ அகக்காரணிகள்லாம் நம்ம என்னென்ன அப்படின்னு பார்த்துருக்கோம். அதற்கு அடுத்ததாக புறக்காரணிகள். உருவ அளவு தூண்டலின் தன்மை, உருவ அளவு அல்லது தூண்டலின் தன்மை அப்படின்னு சொல்லுவோம். எந்த தூண்டல் வருதோ அந்த தூண்டலினுடைய தன்மைக்கு ஏற்றவாறு மாணவர்களுடைய கவனம் அமையும். இது புறம் சார்ந்த காரணி. அடுத்து அடர்த்தி அல்லது செறிவு, இன்டென்சிட்டி. ஒரு பொருளின் மீது ஒரு பொருளினுடைய இன்டென்சிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய செறிவுத்தன்மை ஆழ்ந்த நிறம் கொண்டு இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், அதன் மீது கட்டாயம் குழந்தைகள் என்ன ஆகும், கவனம் வந்து போகும். அதுக்கடுத்தது மாற்றம். நம்ம ஏற்கனவே கூட சொல்லியிருக்கோம் இல்லை, சேஞ்சபிள் அப்படின்னு சொல்லுவோம். மாற்றம் வந்து என்ன ஆகும்னா மாணவருடைய கவனத்தை ஈர்க்கும். என்ன மாற்றம்? கற்பித்தலில் மாற்றம் அமைக்கிறது, கற்பித்தல் துணை கருவிகளை அவ்வப்போது மாற்றி கொடுக்கறது, மாணவருடைய அனுபவத்தில் புலன் காட்சியை வந்து அதிக பயன்பாடு ஏற்படுத்துறது. அதுக்கடுத்து வேறுபாடு, வெரைட்டி. அதுக்கடுத்து புதுமைகள், நாவல்ட்டி. புதுமைகள் வந்து புறம் சார்ந்த காரணியாக புதுமைகள் ஒருவருடைய கவனத்தை அதிகமாக ஈர்க்கும். அதுக்கடுத்தது இயக்கம் அல்லது அசைவு, மூமெண்ட்டு, இயக்கம் அல்லது அசைவு. அடுத்து திரும்ப திரும்ப தோன்றுதல். எந்த எந்த செயல்பாடு வந்து மிக முக்கியமாக தெரிகிறதோ அந்த செயலை மீண்டும் மீண்டும் செய்யப்படும் போது அது மாணவருடைய கவனத்தை இழுக்கும் என்றும், இறுதியாக முழுமை பெற்ற உருவம் சார். முழுமை பெற்ற உருவம் இது இயல்பாகவே ஒவ்வொருவருக்கும் நடக்கக்கூடியது. தனித்தனியாக குழந்தை வந்து தனித்தனியாக ஒரு 5 பேராகிராஃப் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை மெமரி பண்ண சொன்னிங்கன்னா தனித்தனி பேராகிராஃபாக குழந்தை படிப்பான். பின்பு தான் அது எல்லாத்தையுமே ஒன்றாக இணைத்து குழந்தை படிக்கிறான். இப்போ இந்த புரிதல் நமக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் எப்போதும் முழுமை பெற்ற உருவம் ஒரு மாணவனுடைய கவனத்தை மிக விரைவாக ஈர்க்கிறது என்று நம்ம குறிப்பிடுகிறோம்.